பல போராட்டங்களிலே நாங்கள் போகிற பொழுது எங்களை உதாசீனம் செய்து திட்டமிட்டு ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். நாங்கள் எங்களை அவமானப்படுத்துகிற பொழுது அல்லது அசிங்கப்படுத்துகிற பொழுது ஓரங்கட்டுற செயல்பாடுகளை நாங்கள் கொஞ்சம் ஒதுக்கி இருந்திருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். அந்த நிலையை நான் நிச்சயமாக மாற்றப் போகிறேன். கட்சி மாற்றம், நாங்கள் எல்லா போராட்டங்களையும் கலந்து கொள்வோம். இந்த நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை பாவித்து தாங்களே பெரிய போராளிகள் என்று நினைத்து கொண்டு கருத்து தெரிவிக்கிற சூழ்நிலை இனி நிலைப்படாது. குறிப்பாக ஆக குறைந்தது இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே எங்களுக்கு கிடைத்த ஜனநாயக அங்கீகாரத்தையாவது கவனத்திற்கு எடுத்து அவமரியாதையாக எங்களை அசிங்கப்படுத்துகிற வகையில் பேசுவதை மற்றவர்கள் தவிர்த்து ஒற்றுமை பேசுகிறவர்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், ஒற்றுமையே செய்ய வேணும். ஒற்றுமை பேசுகிறவர்கள் தான் இப்போ ஒற்றுமையை குழப்புகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அது பகிரங்கமாக சொல்ல வேண்டிய தேவை வந்திருக்கிறது. ஒற்றுமை ஒற்றுமை என்று சொல்கிறவர்கள், நான் ஒற்றுமைக்கு போகிறது ஒற்றுமைக்கு வராதவர்கள் அது வேறு விஷயம். ஆனால் ஒற்றுமையாக இனிமேலாவது ஆளை ஆள் குறை சொல்லி நான் தீவிரன், நான் பெரியவன், நான் தேசியவாதி என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்க முடியாது. நாங்கள் ஒற்றுமையாக இந்த விடயத்திலே நாங்களே வந்திருக்கிறோம் என்றால் தமிழரசு கட்சி எந்த விடயத்திலே நியாயம் எங்கே இருக்கிறதோ அதற்கு பின்னாலே நிற்கிறது என்பதை காட்டுவதற்காகவே இந்த பிரசன்னம் நடந்திருக்கிறது. அந்த ஏற்பாட்டாளர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.